வணக்கம், வாங்க எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு நாங்கள் கோதுமை மாவில் இடியப்பம் தான் அவிக்க போகிறோம். என்னதான் நாங்கள் நெடுக வீடுகளில் அரிசி மாவில் இடியப்பம் அவிச்சாலும் பிள்ளைகளுக்கு விருப்பம் என்னவோ இந்த கோதுமை மா இடியப்பம் தான். இந்த கோதுமை மா இடியப்பம் எவ்வளவு சாப்பிட்டாலும் அடங்காது. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டு கொண்டே இருக்கலாம், அவ்வளவு நல்லா இருக்கும். வாங்க நாங்கள் இடியப்பம் அவிக்க தொடங்குவோம். நான் இதில் கோதுமை மாவை அவிச்சிட்டு அரித்து வச்சிருக்கிறேன். மா நல்லா ஆறி இருக்குது. இந்த மாவை நாங்கள் அளந்து கொள்ளுவோம். சரியாக இந்த பேணியால் நாலரை பேணி மா இருக்குது. கிட்டத்தட்ட எழுநூற்றி ஐம்பது கிராம் வரும் இந்த மா. நாங்கள் இந்த இடியப்பம் அவிக்கிறதுக்கு கோதுமை மாவை நல்லா பக்குவமாக அவிச்சு எடுக்க வேணும். அப்போ தான் எங்களோட இடியப்பம் பூ போல் வரும். மாவை அளந்து எடுத்துட்டோம். இனி நாங்கள் மாவை குழைச்சி கொள்ளுவோம். மாவு குழைக்கிறதுக்கு இப்படி ஒரு அகப்ப காம்பு எடுத்து வச்சு கொள்ளுவோம். இப்போ நாங்கள் தண்ணி விட்டு கொள்ளுவோம். சுடு தண்ணி நல்லா கொதித்து பொங்குன தண்ணி தான் பாவிக்க வேணும். இப்போ நான் இந்த கப்பில் வந்து உப்புத்தூள் போட்டுக்கொள்கிறேன். இனி நாங்கள் இதில் சுடு தண்ணி விட்டுக்கொள்ளுவோம். நல்லா கொதித்து பொங்குற தண்ணி தான் இந்த ஜொக்கில் நான் விட போகிறேன். இந்த கொதி தண்ணியை நாங்கள் இப்படியே நேரடியாக மாவில் விடக்கூடாது. ஒரு ஆவி பறக்க விட வேணும். ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா கொஞ்சம் ஆவி பறந்ததுக்கு பிறகு விட்டோம்னா தான் மா குழையாமல் இருக்கும். எங்களுக்கு அப்படி அந்த பதம் தெரியலைன்னு சொன்னால் இந்த ஜொக்கில் நாங்கள் இப்போ ஒரு முக்கால் பங்குக்கு தண்ணி எடுத்துருக்கிறோம். இதில் கொஞ்சமாக பச்சை தண்ணி விட்டு கொண்டோம்னு சொன்னால் அந்த சூடு பேலன்ஸ் ஆகிரும். தண்ணியை கலந்து எடுத்துட்டோம். இனி நாங்கள் மாவை குழைச்சி கொள்ளுவோம். எங்களுக்கு இந்த மாவில் தண்ணி ஊற்றுற நேரம் மா வந்து சுருண்டு கொண்டு வரக்கூடாது. சுருண்டு கொண்டு வந்ததுன்னு சொன்னால் எங்களோட தண்ணி சூடு கூடன்னு அர்த்தம். அப்படி தண்ணி சூடு கூடினா எங்களுக்கு இலகுவாக இடியப்பத்தை பிழியவும் முடியாது. அதே நேரம் நாங்கள் இடியப்பம் பிழிய தொடங்கின நேரத்தில் இருந்து மா கொஞ்சம் கொஞ்சமாக முடிஞ்சு கொண்டு வர நேரம் எங்களுக்கு இந்த மா களி மாதிரி வரும். ஏனென்னா சூடு கூடவாக இருந்தால் அப்படித்தான் வரும். எங்களுக்கு பிழியறதுக்கு கஷ்டமாகவும் இருக்கும். உரலெல்லாம் பூசப்பட்டு கொள்ளும், கைகள்லையும் ஒட்டும். அப்படி இருக்காமல் மாவை நல்லா கணக்கான பதத்தில் நாங்கள் தண்ணியை விட்டு குழைக்க வேணும். நாங்கள் மாவை பதமாக குழைச்சி எடுத்துட்டோம்னு சொன்னால் இடியப்பம் மாதிரி ஒரு ஈஸியான சாப்பாடு இல்லை.
உங்களுக்கு பார்த்தால் தெரியும், நான் இந்த மாவில் இன்னமும் கை வைக்கல, அப்படியே அகப்பத்தடியாலேயே சுற்றி சுற்றி குழச்சி கொண்டு வாரேன். தண்ணி கணக்கான சூட்டில் இருந்ததுன்னு சொன்னால் இப்படியே மா திரண்டு வரும். இந்த இடியப்பத்துக்கு மா குழைக்கிறதுக்கு வந்து அகப்பத்தடி வந்து உருண்டையாக இருக்க வேணும். பொங்கல் பானைகள் எல்லாம் வரும் பெரிய அகப்பை, அந்த அகப்பையில் தடி வந்து உருண்டையாக இருக்கும். அப்படி ஒரு தடி நான் வச்சுருந்தேன், அதை காண இல்லை. இந்த அகப்பத்தடி கொஞ்சம் தட்டையானது, அதால் எல்லாமே வடிவாக திரண்டு வரையில நான் கையை வச்சு குழைச்சிட்டேன். இனி நாங்கள் இடியப்பத்தை புழிஞ்சிருவோம். இடியப்பம் புழியறதுக்கு உரல் எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட இடியப்பத்தட்டுகளும் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த உரலுக்கு நாங்கள் உள்பக்கம் கொஞ்சம் எண்ணெய் பூசிக்கொள்ள வேணும். நான் இதில் தட்டு மாற்றாத இடியப்ப உரல் தான் எடுத்திருக்கிறேன். தட்டு மாற்றுற உரல்னு சொன்னால் எங்களுக்கு கரைச்சல் நெடுக தட்டை கலண்டு கலண்டு வரும். அதால் இப்படி சீல் பண்ணி இருக்கிற உரல்னு சொன்னால் எங்களுக்கு நல்லது. இப்போ நாங்கள் குழச்சி வச்சிருக்கிற மாவை அப்படியே அதே தடியால் எடுத்து இந்த உரலுக்குள்ளே வச்சிருவோம். இடியப்ப மாவை காய விடக்கூடாது, மூடி வச்சிருக்க வேணும். காஞ்சுதுன்னு சொன்னால் எங்களுக்கு புளியறது கஷ்டமாக இருக்கும். இந்த இடியப்ப தட்டுகளுக்கும் நான் எண்ணெய் பூசி வச்சிருக்கிறேன். எண்ணெய் பூசினா தான் ஈஸியாக கலண்டு வரும், எல்லாட்டி ஒட்டி கொள்ளும். இடியப்பம் புளியிற நேரம் இடியப்ப உரல் வந்து எங்கட எங்கட உள்பலமாக திரும்பி இருக்கிற மாதிரி புளிஞ்சோம்னு சொன்னால் எங்களுக்கு புளியறது ஈஸியாக இருக்கும். பாருங்க, இடியப்பம் புளியறது எவ்வளவு ஈஸியாக இருக்குண்டு. சும்மா அப்படியே பூ பூவாக உதிரி உதிரியாக எங்களோட இடியப்பம் வருகுது. இடியப்பம் புளியக்குள்ள நாங்கள் கையால் எடுத்து விடக்கூடாது. கையில் எடுத்து விட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு கையில் ஒட்டி கொள்ளும். அதுக்கு பதிலாக நாங்கள் இப்படி புழிஞ்சிட்டு தட்டை ஒரு சைட்டாக சரித்து எடுத்தோம்னு சொன்னால் நாங்கள் கை வைக்க தேவையில்லை. பாருங்கள், உங்களை பார்க்க தெரியும், நான் இடியப்பம் புழிஞ்சதுக்கு பிறகு கையால் மாவை உடைச்சி விடலை. அப்படியே தட்டை தூக்கணுன்னா அந்த இடையில மா அருந்து ஓரமாக விழுந்துடும். இப்போ நான் புட்டு பானையில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கிறேன். ஸ்டீமரும் இருக்குது, ஆனால் நான் இன்றைக்கு இந்த புட்டு பானையில் தான் அவிக்க போகிறேன். முந்தியெல்லாம் நாங்கள் இப்படி தான் அவிக்கிறது. அந்த நேரம் ஸ்டீமர்கள் எல்லாம் இருக்காது. நான் இதில் ஒரு தரத்தில் ஒன்பது இடியப்பத்தட்டு வச்சுருக்கிறேன். மூடி விட்டுருவோம். ஒரு மூன்று நிமிஷம் கூட பிடிக்காது. ஆவி அடித்ததுக்கு பிறகு நாங்கள் இறக்கிற வேணும். இதில் வந்து ஆவி அடிக்குது. இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம்.
இதில் கேமரா கொஞ்சம் மேலே கவராக இல்லை, அதால் எனக்கு மேலே உங்களுக்கு காட்ட முடியலை. நாங்கள் ஈர கையால் மேலே இடியப்பத்தை இழுத்து பார்த்தோம்னு சொன்னால் எங்களோட கையில் ஒட்டாமல் வரும். நாங்கள் இப்போ இடியப்பத்தை இறக்கிடுவோம். இப்போ பாருங்கள், நான் ஈர கையால் தட்டி பார்க்குறேன். மா கொஞ்சமும் ஒட்டே இல்லை. அப்போ இடியப்பம் அவிஞ்சிட்டுது. நாங்கள் சூட்டோடையே இடியப்பத்தை தட்டில் இருந்து எடுத்துட வேணும். ஆற விட்டோம்னு சொன்னால் தட்டோட ஒட்டி கொள்ளும். மா நல்ல பதமாக இருந்ததுன்னு சொன்னால் எங்களோட இடியப்ப தட்டில் இடியப்பம் கொஞ்சமும் ஒட்டாது, ஓரங்கள் எல்லாம் ஒட்டி இருக்காது. இது மாதிரி எல்லா இடியப்பத்தையும் நாங்கள் அவிச்சிருவோம். இடியப்பத்தை திறந்து வச்சா காஞ்சி போயிடும், மூடி வச்சிருவோம். இனி நாங்கள் சொதியை வைப்போம். சொதி வைக்கிறதுக்கு சட்டியை அடுப்பில் வச்சுருக்கிறேன். வெங்காயம் போட்டுக்கொள்ளுவோம், பச்சை மிளகாய் போட்டுக்கொள்ளுவோம். நான் ஒரு மூன்று மிளகாய் தான் போடுறேன். இன்னும் ஒரு ரெண்டு மூணு சேர்த்து போட்டுக்கொள்ளலாம். கொஞ்சம் தக்காளி பழம் சேர்த்துக்கொள்கிறேன், ரம்பை போட்டுக்கொள்கிறேன், கருவேப்பிலை போட்டுக்கொள்கிறேன், வெந்தயம் போட்டுக்கொள்கிறேன், உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். அதோட மஞ்சள் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ கடைசியாக நாங்கள் புளி தண்ணி விட்டுக்கொள்ளுவோம். அதோட தண்ணி கொஞ்சமும் விட்டுக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் எல்லாத்தையும் சேர்த்து கையாலே ஒருக்கா கசக்கி விடுவோம். கசக்கிட்டு இதை இப்படியே மூடி கொஞ்ச நேரம் அவிய விடுவோம். இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம். வெங்காயம், தக்காளி பழம், பச்சை மிளகாய் எல்லாம் அவிஞ்சிட்டுது. ஒருக்கா கலந்து விட்டு கொள்ளுவோம். கலந்துட்டு நாங்கள் இதில் தண்ணி பால் சேர்த்து கொள்ளுவோம். எங்களோட சொதி எவ்வளோத்துக்கு தேவையோ அந்த அளவுக்கு நாங்கள் பால் சேர்த்து கொள்ளுவோம். சொதிக்கு மஞ்சள் காணாது, நான் மஞ்சள் கொஞ்சம் போட்டுக்கொள்கிறேன். தண்ணி பால் விட்டு ஒரு கொதி வரட்டும். இப்போ கொதி வந்துட்டுது. இதை ஒருக்கா கலந்து விட்டுட்டு நாங்கள் முதல் பாலை விட்டுக்கொள்ளுவோம். சொதிக்கான நேரம் கொதிக்க விட தேவையில்லை. எங்களுக்கு தேவையான அளவு முதல் பால் விட்டுக்கொள்ளுவோம். இந்த நேரம் நாங்கள் உப்பெல்லாம் அளவு பார்த்து கொள்ளுவோம். ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்துட்டுது. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து கொள்ளுவோம். சேர்த்து கலந்து விட்டுட்டு அடுப்பை நிப்பாட்டிடுவோம். இனித்தான் நாங்கள் சொதியில் கவனமாக இருக்க வேணும். பால் திரஞ்சு போயிடும். அடிக்கடி கலந்து விட வேணும்.
ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டு கொள்ள வேணும். இனி நாங்கள் சம்பல் இடிப்போம். தாச்சி அடுப்பில் வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். இதில் ஒரு பத்து பன்னெண்டு செத்தல் மிளகாயை நான் ரெண்டு மூண்டாக வெட்டி வச்சுருக்கிறேன். அப்போ தான் எங்களுக்கு சின்ன உரலில் இடிக்கிறதுக்கு சுகமாக இருக்கும். மெல்லிய நெருப்பில் இதை கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கொள்ளுவோம். இதோட கருவேப்பிலை கொஞ்சமும் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ நான் அடுப்பை நிப்பாட்டிட்டேன். இந்த தாச்சி சூட்டிலேயே ஒரு கொஞ்ச நேரம் இதை கலந்து விட்டுட்டு இறக்கிடுவோம். இந்த உரலில் தான் சம்பல் இடிக்க போகிறேன். இந்த உரலில் முதல்ல நாங்கள் கொஞ்சம் மிளகு போட்டுக்கொள்ளுவோம். மிளகு போட்டால் நல்ல வாசமாக இருக்கும். மிளகை முதல் லேசாக தட்டி விட்டுக்கொள்ளுவோம். அதுக்கு பிறகு நாங்கள் வறுத்து வச்சிருக்கிற செத்தல் மிளகாயை போட்டுக்கொள்ளுவோம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். சேர்த்துட்டு இதை நல்லா இடிச்சிருவோம். இந்த சின்ன உரல்களில் செத்தல் மிளகாயை போட்டு முழுசாக நாங்கள் இடிக்க இயலாது, பொரிச்சிட்டும் இடிக்க இயலாது, இடிபடாது. எங்களோட மர உரல்கள் தான் அப்படி முழுசாக நாங்கள் செத்தல் மிளகாயை போட்டு இடிக்கலாம். நான் இந்த உரல்லையே எத்தனையோ முறை இடித்து பார்த்துருக்குறேன், அப்படி இடிபடாது. மிளகாய் இடிபட்டுட்டுது. இப்போ நாங்கள் தேங்காய் பூவை சேர்த்துக்கொள்ளுவோம். சம்பலுக்கு நல்ல முத்தின தேங்காய் நல்லா ஆக நெத்தாக இருக்கக்கூடாது. ஆனால் முட்டுக்காய் தேங்காய் சம்பலுக்கு நல்லா இருக்காது. இப்போ நாங்கள் தேங்காய் பூவை போட்டு இடித்து கொள்ளுவோம். ஒரு சைட்டால் இடிக்க அது அப்படியே மேலால் கிளம்பி வரும். சம்பலுக்கு வந்து தேங்காய் பூவை நல்லா போட்டு இடிக்கக்கூடாது. இடித்தா அதில் பால் பிரிஞ்சிரும். பிரிஞ்சால் சம்பல் ருசிக்காது. இப்போ நாங்கள் வெங்காயத்தை போட்டுக்கொள்ளுவோம். நான் இதில் பெரிய வெங்காயம் தான் போடுறேன். ஆனால் சின்ன வெங்காயம் தான் நல்லா இருக்கும். சின்ன வெங்காயம் இருந்தால் நாங்கள் தாராளமாக சின்ன வெங்காயத்தை போட்டுக்கொள்ளலாம். அதோட புளி கொஞ்சம் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். ஒரு மூன்று கொட்டை புளி போல் தான் எடுத்திருக்கிறேன். அதையும் நாங்கள் இதில் போட்டுக்கொள்வோம். புளியங்கொட்டை ஒன்றும் இடிபடாது. இப்படி இடிக்கிற நேரம் அதை நாங்கள் பிறகு எடுத்து வீசிடுவோம். விரும்பினா தேசி புளி விட்டு கொள்ளலாம். ஆனால் இந்த சம்பலுக்கு புளி தான் நல்லா இருக்கும். சம்பல் இடித்து முடிஞ்சது. நாங்கள் இருக்கிற புளியங்கொட்டைகளை எடுத்து எறிஞ்சிருவோம். எங்களுக்கு பொரிச்சு இடித்த சம்பலம் தயாராகிட்டுது. எங்களோட இடியப்பம், சம்பல், சோதி எல்லாமே தயாராகிட்டுது. பாருங்கள், வெள்ளை வெள்ளைய ரெண்டு எப்படி இருக்குன்னு இடியப்பம்.
இந்த இடியப்பம் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு பேர் சாப்பிடலாம், அவ்வளவு நிறைய வந்திருக்கு. நான் நாலரை பாணி மா தான் எடுத்திருந்தேன். எழுநூற்றி ஐம்பது கிராம் நல்ல நிறைய இடியப்பம் வந்திருக்கு. இப்போ எங்களோட சொதியும் தயாராகிட்டுது, சம்பலும் தயாராகிட்டுது. யாருக்குமெல்லாம் இடியப்பம் பிடிக்குமென்னு சொல்லுங்கள். இடியப்பம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கிளிநொச்சி கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க நாங்கள் ரெண்டு இடியப்பம் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இடியப்பத்தை போட்டு நல்லா தளம்ப தளம்ப சொதி விட்டு கொள்ளுவோம். சம்பலையும் அள்ளி எடுத்து வச்சிருவோம். ஒரு துண்டு அப்படியே சொதியில் தொட்டுட்டு அப்படியே சம்பலையும் எடுத்துட்டு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. உண்மையிலேயே நல்லா இருக்குது. நீங்களும் இது போல் செய்து சாப்பிடுங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்குமே மிக்க நன்றி, வணக்கம். இடியப்பம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.